Premium plots, higher returns and top class amenities. இத யார் வேணான்னு சொல்லுவாங்க? அப்படிப்பட்ட மனை தான் திருச்சி அதவத்தூர்ல ராம்சந்த் சிட்டி டெவலப்பர்ஸின் ராம்சந்த் ரெசார்ட் பேஸ் 3. DTCP RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். திருச்சி ஜிஹெச்ல இருந்து வெறும் 8 கிலோமீட்டர் தொலைவில். Schools, colleges, metro station, major roads எல்லாத்துக்கும் ஈஸி ஆக்சஸோட அமைந்திருக்கு. சைட்ல இருந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு 10 மினிட்ஸ்ல போயிடலாம். இதுல கன்வீனியன்ஸ், growth ரெண்டுமே இருக்கிறதுனால இதை விட சிறந்த முதலீடு அமையாதுங்க. நியர்பை லேண்ட்மார்க்ஸ்: வயலூர் முருகன் கோவில் 2 கிலோமீட்டர்ல, சிவானந்தா பாலாலயா CBSE school, Adavathur bus stand. Ramchand ரெசார்ட்ஸ்ல அனைத்து லக்ஸரி அமெனிட்டிஸும் இருக்கு. Gated community, grand entrance arch, 33 feet cement concrete roads, 80 ஃபீட்ல ground water, secured compound wall. இப்படி உங்க முதலீடுக்கு ஹையர் ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய அனைத்து வசதிகளும் இங்க இருக்கு. இனி அனைவருக்கும் வீடு என்னும் அடிப்படையில் ராம்சந்த் ரிசார்ட்ஸ்ல உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ப வீடுகள் கட்டி தரப்படும். மனை வாங்க பேங்க் லோன் வசதியும் பண்ணி தராங்க. அதனால முன்பணம் கொஞ்சமா இருந்தாலே போதும். குறைந்த எண்ணிக்கை கொண்ட மனைகளே விற்பனைக்கு உள்ளன. Ramchand City Developers presents Ramchand Resort Space 3, Adavathur, Trichy.